எக்ஸ்னோரா கிளை சார்பில் அப்துல் கலாம் நினைவு மரக்கன்றுகள் நடும் விழா. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் கிளை சார்பில் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் நிகழ்வு பொட்டி நாயுடு தெரு கலைஞர் நூற்றாண்டு பூங்காவில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் வந்தவாசி வட்ட கிளை தலைவர் மலர் சாதிக் தலைமை தாங்கினார். இயக்குனர் சு.ரயில்வே தனசேகரன், துணை தலைவர் பா.சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செயலாளர் ம. ரகுபாரதி, வந்தவாசி வட்ட கிளை எக்ஸ்னோரா PRO C. Vinodkumar வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக வந்தவாசி நகராட்சி ஆணையர் ஆர். சோனியா, வட்டார வளர்ச்சி அலுவலர் ஏ.பி. வெங்கடேசன், நகர் மன்ற தலைவர் ஜலால், துணை தலைவர் அன்னை க. சீனிவாசன் ஆகியோர் பங்கேற்று மரக்கன்றுகளை நட்டு சிறப்புரை ஆற்றினர். மேலும் பல்திறன் போட்டிகளில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் துணை வட்டாட்சியர் பாண்டுரங்கன், சுகாதார அலுவலர் இராமலிங்கம், சங்க நிர்வாகிகள் எம்.பி. வெங்கடேசன், அருள்ஜோதி, வந்தை பிரேம், பூபாலன், பூங்குயில் சிவக்குமார், காங்கிரஸ் நிர்வாகி கலீம், புலவர் ஏழுமலை உள்ளிட்ட சிகரம் பண்பாட்டு மைய மாணவர்கள் பங்கேற்றனர். இறுதியில் எக்ஸ்னோரா இயக்குனர் வந்தை குமரன் நன்றி கூறினார்.